திருத்தூதரான தூய யாக்கோபு. யாக்கோபு கலிலேயாவில் பிறந்தவர். இவருடைய தந்தை செபதேயு, தாய் சலோமி என்பவர் ஆவார். இந்த சலோமி என்பவர் இயேசுவின் தாய் மரியாவின் சகோதரி. ஒரு நாள் யாக்கோபும் அவருடைய சகோதரர் யோவான் மற்றும் அவருடைய தந்தை செபதேயும் அவருடைய பணியாளர்களும் கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த இயேசு யாக்கோபிடமும் யோவானிடமும், என் பின்னே வாருங்கள் என்றார். உடனே அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார்கள். யாக்கோபு இயேசுவோடு மிகவும் முக்கியமான தருணங்களில் உடனிருந்தார். தொழுகை கூட தலைவராகிய யாயிரின் மகளை குணப்படுத்தும் போதும், இயேசுவின் உருமாற்றத்தின் போதும், கெத்செமனி தோட்டத்தில் இயேசு இரத்த வியர்வை வியர்த்த போதும் யாக்கோபு அவரோடு உடனிருந்தார். யாக்கோபு இயேசுவின் முதன்மை சீடர்களில் ஒருவராக தெரிந்து கொள்ளப்படுகிறார். இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு யாக்கோபு ஸ்பெயின் நாட்டிற்கு சென்று அங்கே சில காலம் நற்செய்தி அறிவித்தார். பின்னர் அந்த பொறுப்பை தன்னுடைய சீடர்களிடம் கொடுத்துவிட்டு யூதேயாவிற்கு திரும்பி வந்தார். அப்போது யூதேயாவை ஏரோது அக்ரிப்பா என்பவன் ஆண்டு வந்தான். இவன் பெரிய ஏரோதுவின் பேரன். இவன் ரோமையர்களை மகிழ்ச்சிப்படுத்த யாக்கோபை சிறையில் அடைத்து பின்னொரு நாளில் கொன்று போட்டான். இவர் கொல்லப்பட்ட ஆண்டு கிபி 44 ஆகும். யாக்கோபு தான் மறைசாட்சியாக உயிர் நீத்த முதல் திருத்தூதர். யாக்கோபு கொல்லப்பட்ட செய்தியை கேள்விப்பட்டு அவருடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை ஸ்பெயின் நாட்டிற்கு எடுத்து சென்றனர். 814ஆம் ஆண்டு ரிக்ஃபிளேவியா நகரில் இருந்த தியோடோமீர் என்ற ஆயரின் கனவில் யாக்கோபு தோன்றி தன்னுடைய உடல் கம்போஸ்டெல்லா என்ற இடத்தில் இருக்கின்ற செய்தியை வெளிப்படுத்தினார். அதன் பிறகு அவருடைய உடல் இருந்த இடத்தில் பெரிய ஆலயம் ஒன்று கட்டப்பட்டது. அது இன்றைக்கு உலகின் முக்கியமான 3 திருத்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. ஜூலை 25ஆம் நாள் இவரது திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஜெபம். குறைகளை நிறைவாக்கி அன்பு வழியில் எங்களை வழிநடத்தும் எம் இறைவா, எங்களின் குறைகளை நிறைவாக்கி தாரும். எங்களின் செயல்களின் வழியாக நற்செய்தியை பரப்ப வரம் தாரும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் உமக்கு சான்று பகரும் நற்செயல்களாக மாற அருள் புரியும். ஆமீன். தூய யாக்கோபு எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.